இப்பொழுது எங்கள் தேர்தல் பிரச்சார பணி நமக்காக நாம் என்கின்ற அந்த கோஷத்தை முன்வைத்து நாங்கள் இப்பொழுது இரண்டாவது நாளாக இந்த பிரச்சார பணியை முன்னெடுத்து வருகின்றோம். உண்மையிலே நான் பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பூரண ஆதரவு தருகின்றார்கள். அவர்கள் வர்த்தகர்களாக இருக்கலாம், சாதாரண மக்களாக இருக்கலாம், புத்திஜீவிகளாக இருக்கலாம், பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கலாம். எல்லோரும் இணைந்து இதனை நிச்சயமாக நீங்கள் இதில் போட்டியிடுவதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்ற செய்தியை கூறுகின்றார்கள். உண்மையில் எனக்காக வாக்களிக்க வேண்டாம், நமக்காக நாம் வாக்களிக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை தான் நாங்கள் எடுக்கின்றோம். நான் வெறும் அடையாளம் மாத்திரம்தான். இது ஒரு தமிழ் இனத்துக்கான தேர்தல் என்கின்ற அந்த விடயத்தை மாத்திரம் நீங்கள் எல்லோருமே முதன்மைப்படுத்த வேண்டும். உண்மையில் அவ்வாறு நாங்கள் செய்வோமாக இருந்தால் கடந்த காலங்களிலே நாங்கள் பட்ட அவலங்கள், துன்பங்கள், இன்னல்கள் எதற்குமே ஒரு பரிகாரம் இல்லாமல், ஒரு அரசியல் தீர்வு இல்லாமல் மேலும் மேலும் ஜனாதிபதிகளினாலும் பிரதமர்களினாலும் ஆட்சியாளர்களினாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்ட ஒரு இனமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவர்களுக்கு நாங்கள் ஏமாற தயாரில்லை என்ற செய்தியைத்தான் நாங்கள் இந்த தேர்தல் மூலம் வழங்கப் போகின்றோம். அதை வழங்குவதற்கான ஒரு களமாகத்தான் நான் பொது வேட்பாளராக இறக்கி இருக்கின்றேன். நிச்சயமாக இதனை உணரப்பட வேண்டும். இது உண்மையில் நான் ஜனாதிபதி கதிரையிலே அமரப்போவன் அல்ல, ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக நான் வரப்போவதும் அல்ல. ஆனால் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக வருவதற்கு ஒரு செய்தி சொல்லப் போகின்றோம். ஒன்பதாவது ஜனாதிபதியாக யார் வருகின்றாரோ அவருக்கும் இதை ஒரு பாடமாக இருக்கப் போகின்றது. என்னவென்றால், நாங்கள் எங்கள் பரம்பரை கடந்த காலங்களில் பல தவறுகளை விட்டிருக்கின்றோம். அந்த தவறுகளின் அடிப்படையில் தான் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளரை இறக்கி இருந்தார்கள். ஆனால் இனிமேல் அவ்வாறான ஒரு நிலைக்கு நாங்கள் செல்ல முடியாது. அவர்களுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்ற செய்தியும் இதில் இருக்கின்றது. அது சர்வதேசத்துக்கும் உணர்த்தப்படும், இலங்கை அரசாங்கத்துக்கும் உணர்த்தப்படும், அண்மையில் இருக்கக்கூடிய எங்கள் பாரத தேசத்துக்கும் உணர்த்தப்படும். ஆகவே இந்த எல்லா நாடுகளும் சேர்ந்துதான் எங்கள் முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலைக்காக உதவியவர்கள். ஆனால் இனப்படுகொலைக்காக உதவினாலும் கூட இன நல்லிணக்கத்துக்காக அல்லது ஒரு அரசியல் தீர்வு வழங்க வேண்டும் என்ற மனோநிலை எந்த நாட்டுக்கும் இதுவரையிலே வரவில்லை. அவர்களை அந்த மனோநிலை வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த தேர்தலை நாங்கள் ஒரு களமாக பயன்படுத்துகின்றோம். எனவே அன்பார்ந்த எமது தமிழ் மக்கள் இதனை பார்க்க வேண்டும். நாங்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை செய்த இனமாக இருக்கின்றோம். பல்வேறுபட்ட எழுச்சிகளை நாங்கள் காட்டியிருக்கின்றோம். பொங்கு தமிழை செய்திருக்கின்றோம், எழுகு தமிழை செய்திருக்கின்றோம், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை பேரணியை செய்திருக்கின்றோம். அதுபோன்றுதான் செப்டம்பர் 21 ஒரு போராட்ட வடிவமாக, ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக உங்கள் கையில் உங்களுக்கு தருகின்ற ஒரு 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 வாக்குச்சீட்டில் நீங்கள் ஒரு புள்ளடி போட்டுவிட்டு திரும்பி வருவதுதான் உங்கள் போராட்டத்தில் நீங்கள் காட்டுகின்ற விடயம். ஆகவே நீங்கள் செலவழிக்கின்ற நேரம் ஏறக்குறைய ஒரு மணித்தியாலம் அல்லது அரை மணித்தியாலம் மாத்திரம்தான். அந்த செய்தி என்பது, நீங்கள் போடுகின்ற புள்ளடி என்பது ஒரு பெரிய ஒரு சக்தியாக, தமிழ் மக்களுக்கு ஒரு எழுச்சியாக, தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வாக வரும் என்பது ஒரு விடயம். இரண்டாவதாக, இந்த 2009 மே 18க்கு பிறகு சிதறி இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து ஒரு கூட்டாக செயல்படுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இது இருக்கும் என்பதை நாங்கள் கருத்தில் எடுத்திருக்கின்றோம். ஆகவே இதை நீங்கள் கருத்தில் கொண்டு நிச்சயமாக எதிர்வருகின்ற தேர்தலிலே சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் பொது வேட்பாளரை வெற்றி பெற்று நாங்கள் தான் தமிழர், தமிழர் தான் என்று வாழ்வோம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழரசு கட்சியினுடைய.